அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து காந்த பிரிப்பு முறை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த முறை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உலோகத்தை அதோட தாதுவிலிருந்து பிரிச்செடுப்போம். இந்த தாது பூமியிலிருந்து கிடைக்குது. இந்த தாது கூட தேவையற்ற மாசுக்கள், அதாவது நிறைய கனிம கழிவுகள் இருக்கும். இந்த கனிம கழிவுகளை நீக்கிறதுக்கு அடர்ப்பித்தல்னு பேர். ஒரு தாதுவை அடர்ப்பிக்கும் முறைகளுள் ஒரு முறை தான் இந்த காந்த பிரிப்பு முறை. முக்கியமாக இந்த முறை ஃபெர்ரோகாந்த தன்மையுடைய தாதுக்களை அடர்ப்பிக்க பயன்படுது. இந்த முறையோட அடிப்படை என்ன? எப்பவுமே இந்த மாதிரி அடர்ப்பிக்கிற முறைகளில் நம்ம யாரை ஃபோக்கஸ் பண்ணுவோம்னா தாதுவையும் மாசுவையும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா தாது கிட்ட இருக்க மாசுவை நீக்கணும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் தாது நமக்கு வேணும், மாசு நமக்கு வேணாம். அப்போது இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு வேறுபாடு இருக்கணும். அந்த வேறுபாடை அடிப்படையாக வச்சு தான் இவங்க ரெண்டு பேரையும் நம்மளால் பிரிக்க முடியும். இந்த முறைக்கு காந்த பிரிப்பு முறைன்னு பேர். அப்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வேறுபாடு எதை அடிப்படையாக வச்சு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா காந்த பண்புகளை அடிப்படையாக கொண்டு. அப்போது இந்த தாது மாசுல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு காந்த பண்பு இருக்கணும், இன்னொருத்தருக்கு காந்த பண்பு இருக்கக்கூடாது. சப்போஸ் மாசுக்கு காந்த பண்பு இருக்குன்னு வச்சுப்போம், தாதுக்கு காந்த பண்பே இல்லை. அப்போ கூட இந்த முறையினால தாதுவை அடர்ப்பிக்க முடியும். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வெள்ளியக்கல் தாது. இந்த வெள்ளியக்கல் தாது பார்த்தீங்கன்னா காந்த பண்பு அற்றது. ஆனால் இது கூட கலந்து இருக்கிற மாசுவான உல்ஃப்ரமைட்டு காந்தத்தன்மை உடையது. அப்போ ஒருத்தருக்கு காந்தத்தன்மை இருக்கு மாசுக்கு, ஒருத்தருக்கு காந்தத்தன்மை இல்லை தாதுவுக்கு. அப்போ இவங்களை பிரிக்கலாமா? பிரிக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக பிரிக்க முடியும். சப்போஸ் தாது வந்து காந்த பண்பு உடையதாக இருக்குது, ஆனால் மாசுக்கு காந்த பண்பே இல்லை. அப்பையும் இந்த காந்த பிரிப்பு முறை மூலமாக அந்த பர்டிகுலர் தாதுவை அடர்ப்பிக்க முடியும். எடுத்துக்காட்டா குரோமைட் தாது, பைரோலுசைட் தாது, இது வேற இது வேற. இவங்களுக்கெல்லாம் வந்து காந்த பண்பு இருக்குது. ஆனால் இவங்க கூட கலந்துருக்கிற மண் வகை மாசு, மண் மாதிரி பாறை இதெல்லாம் இருக்கிற மாசுக்கள் வந்து காந்த பண்பு அற்றவை. இப்போ இந்த மாதிரி இருக்கிற தாதுவையும் காந்த பிரிப்பு முறை மூலமாக அடர்ப்பிக்க முடியும். இந்த முறை மூலமாக ஒரு தாதுவை எப்படி அடர்ப்பிக்கிறோம், அதுக்கு இந்த படம் ரொம்ப முக்கியம். ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது.
பூமியிலிருந்து வெட்டி எடுத்த தாதுவை நல்லா அரைச்சிக்கணும். பெரிய கிரைண்ட் மில்ல கொடுத்து அரைச்சிருவாங்க. அதுதான் தூளாக்கப்பட்ட தாது. இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது அந்தரத்தில் தொங்குற மாதிரி படத்தில் இருக்குது. பட் ஆக்சுவலாக இது மெஷினில் ஃபிட்டடாக இருக்கும். நம்ம சுவிட்சு போட்டோம்னா இந்த வீல், இது ரெண்டு வீல், இது ஓடும். சரியா? ஸோ இந்த மின்காந்த பிரிப்பான்னு பேர். இந்த அமைப்புக்கு மின்காந்த பிரிப்பான்னு பேர். இப்போ இந்த மின்காந்த பிரிப்பானில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சக்கரம் இருக்குது. இதில் இந்த சக்கரம் இருக்குல்ல, இது வந்து காந்தத்தன்மை உடையது. இந்த ரெண்டு சக்கரத்துக்கு மேலே ஒரு கன்வேயர் பெல்ட் ஒன்று போகும். இப்போ நீங்கள் மாவு அரைக்கிற மெஷின்லலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு பெல்ட் ஒன்று இருக்கும். அதை எடுத்து மாட்டுவாங்க மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி. அது மாதிரி தான் இதுவும். இது ஒரு கன்வேயர் பெல்ட் இருக்கும். இதுக்கு கீழே வந்து ரெண்டு கண்டெய்னர் இருக்கும். ரைட், இந்த ரெண்டு கண்டெய்னரை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போது மேலே வந்து இது மாதிரி உள்ளே வந்து தூளாக்கப்பட்ட தாதுவை கொட்டுறதுக்கு பெரிய இந்த மாதிரி ஃபனல் மாதிரி ஒரு பெருசாக ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், தூளாக்கப்பட்ட தாதுவை இது மேலே கொட்டுறோம். இதோட அவுட்லெட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த கன்வேயர் பெல்ட் மேலே அதை கொட்டுற மாதிரி இருக்கும். மொத்தமாக கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டு இருப்போம். இது வந்து சுவிட்சோட கனெக்ட் ஆகிருக்கும். சுவிட்சை போடுறோம், இந்த வீல் ரெண்டு சுற்ற ஆரம்பிக்கும். அப்போ கன்வேயர் பெல்ட்டு இது மேலே நகரும். அப்போது மேலேருந்து கொட்டுன்னு தூளாக்கப்பட்ட தாது இந்த கன்வேயர் பெல்ட் கூட சேர்ந்து நகரும். பட் இந்த வீல் பார்த்திங்கன்னா காந்தத்தன்மை உடையது. அதனால் இந்த நம்ம கொட்டுறோம்ல, அந்த தூளாக்கப்பட்ட தாதுல இருக்கிற யார் காந்தத்தன்மை உடையவங்களோ காந்தத்தன்மையுள்ள பகுதி இந்த பெல்ட்டு கூட ஒட்டிக்கும். யாருக்கு காந்தத்தன்மை இல்லையோ இந்த பெல்ட்டு மூவ் ஆகுறப்ப வேகமாக வந்து இப்படி கொட்டிடுவாங்க. அப்போது யார் வந்து வேகமாக அப்படி இந்த சக்கரத்துக்கு அப்பால் விழுகிறதோ அது காந்தத்தன்மை அற்றது. அது தாதுவாக இருக்கலாம் அல்லது மாசுவாக இருக்கலாம். நம்ம எப்படியாப்பட்ட தாதுவை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்தது. ஆனால் காந்தத்தன்மை உள்ளது, காந்தத்தன்மை உள்ள பகுதி என்னாகும், இந்த பெல்ட்டு கூட ஒட்டிக்கும். காரணம், இந்த சக்கரம் வந்து காந்தத்தன்மை உடையது. பட் நம்ம மேலே மேலே இந்த தாதுவை கொட்டுறோம். அப்போ ஒரு கட்டத்தில் அதால் நிறைய தாதுவை ஹோல்டு பண்ண முடியாது, அல்லது நிறைய காந்தத்தன்மை உள்ள பகுதியை அதால் ஹோல்டு பண்ண முடியாது. அது இல்லாமல் இந்த மெஷின் வேறு அதிரும், ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அது கொட்டிக்கும். பட் வீல் கூட சேர்ந்து ஒட்டி வீலுக்கு கிட்ட போய் கொட்டும். அதை தனியாக கலெக்ட் பண்ணிடலாம்.
அவ்வளவுதான். காந்தத்தன்மை அற்ற பகுதி இந்த சக்கரத்திற்கு அப்பால் விழுகிறது. காந்தத்தன்மை உடைய பகுதி சக்கரத்திற்கு அருகில் விழுகிறது. சக்கரத்திற்கு அருகில், சக்கரத்திற்கு அப்பால், அவ்வளவுதான். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்? நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவை மின்காந்த பிரிப்பான்குள்ளே கொட்டுறோம். மின்காந்த பிரிப்பானில் ஒரு சக்கரம் காந்தத்தன்மையுடையது. அப்போ தாதுவில் இருக்கிற காந்தத்தன்மையுடைய பகுதி பொருட்கள் காந்த சக்கரத்திற்கு அருகில் குவியலாக விழுகின்றன. காந்தத்தன்மையற்ற பகுதி பொருட்கள் சக்கரத்திற்கு அப்பால் விழுகிறது. அவ்வளவுதான். சரியா? ஸோ அவ்வளவுதான் இந்த முறை. இதில் என்ன கொஷின்ஸ் கேட்கலாம்னா, மின்காந்த பிரிப்பான், அதாவது மின்காந்த பிரிப்பு முறையின் மூலம் அல்லது காந்த பிரிப்பு முறையின் மூலம் ஒரு தாது எவ்வாறு அடர்ப்பிக்கப்படுகிறதுன்னு கேட்கலாம். இந்த எக்ஸாம்பிள்ஸை பேஸ் பண்ணி 1 மார்க் கொஷின்ஸில் கொஷின்ஸ் வரலாம். இந்த முறைக்கு படம் வந்து ரொம்ப ரொம்ப கட்டாயம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.